அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்கள், நாளை நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளித்துவிடு. உன் தலையெழுத்து ஒரே நாளிலே மாறிவிடும். இந்த மகர ராசிக்காருடைய வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனா இதை குளிக்கின்ற தண்ணீர்ல குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மகர ராசியினுடைய ராசி அதிபதியாக சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். நட்சத்திரங்களாக உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் முடிகிற வரைக்கும் இதுல நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது இந்த மகர ராசினருக்கு. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துருச்சுங்க. முதல்ல இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அப்புறம் இந்த பரிகாரம், அதாவது நீங்க குளிக்கின்ற தண்ணியில சேர்க்க வேண்டிய பொருள் என்பதை பார்த்துருமா. முதல் விஷயம், இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரருடைய கண்கள்ல எப்ப பார்த்தாலும் ஒரு விதமான எரிச்சல் என்பது இருந்துகிட்டே இருக்கும். எப்படி சொல்றேன்னா, இவங்க அதிகமா வேலை பார்த்தாலும் சரி, இல்லை தூங்கி எழுந்ததும் சரி, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல மொபைல் ஃபோனுன்றது இந்த மாதிரி விஷயங்கள், முக்கியமா சிஸ்டம் சம்மந்தப்பட்ட வேலைகளை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண் எரிச்சல் ஒரு விதமான, எப்படி சொல்றேன்னா நமத்தல் மாதிரி ஒரு விதமான எரிச்சல் என்பது இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா கண்ணை போட்டு கசக்கக்கூடிய நிலைமை என்பது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அடிக்கடி. இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமாங்க, தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் யாருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், பட் இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், இதை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். இதனால என்ன பண்ணுவாங்க இந்த மகர ராசிக்காரர்கள், மற்றவங்ககிட்ட கேட்கலாமா வேண்டாமா, கேட்டா ஏதாச்சும் தப்பா நினைப்பாங்களா அப்படின்ற ஒரு சில நேரங்கள் என்ன வரும். ஒரு சில நேரங்களில் மற்றவங்க என்ன நினைச்சா நமக்கு என்னப்பா அப்படின்னு டக்குன்னு கேட்பாங்க. ஆனா எல்லா நேரத்தையும் அவர்களால் இப்படி வெளிப்படையா கேட்க முடியாது. மனசுல ஒரு சில யோசனைகள் வந்துகிட்டே இருப்பதால இதை வெளிப்படையா மற்றவங்கள்ட்ட கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பம் என்பது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா வெளிப்படையா கேட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நினைச்சுப்பாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம், கேட்காம விட்டோம் அப்படின்னா இதை தப்பாயிடுமே, கேட்டுட்டா அப்படின்னா நமக்கு மன திருப்தியா இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணத்தினால கேட்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இவர்களுக்கு இருக்காதுங்க. எப்போது பார்த்தாலும் இந்த குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள் என்பதுதான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். இத்தனை காலங்கள் இவங்க வாழ்றாங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில உயிர் போய் தான் திரும்ப வந்திருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றாங்க, இருபத்தி அஞ்சு வயசு தாண்டறதுக்குள்ள இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரும். அந்த நேரத்துல இவர்கள் உயிர் போய் திரும்ப வரக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ஆமாங்க சாமி, உண்மையை தான் சொல்றீங்க சாமின்னு நிறைய நபர்கள் நம்மகிட்ட சொல்றாங்க, நம்மகிட்ட கேட்குறாங்க. இவருடைய வாழ்க்கை மாறுமா சாமி அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த ஒரு விஷயத்த சேர்த்து குளிப்பது மூலியமா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். என்ன சாமி சொல்றீங்க, குளிக்கின்ற தண்ணியில சேர்த்து குளிச்சா எல்லா பிரச்சனையும் தீருமா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நீங்க கங்கைக்கு ஏன் போறீங்க, காசிக்கு ஏன் போறாங்க சொல்லுங்க? எல்லா இடத்துக்கும் செல்லும் போதெல்லாம் ஒரு விதமான எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். முக்கியமா நம்ம வாழ்க்கையில நம்ம படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்குவதற்கான ஒரு விஷயம் என்பது அங்கே இருக்கும். அதனாலதான் நம்ம இது போன்று இருக்கக்கூடிய கோவில்களுக்கெல்லாம் சென்று வருகிறோம். ராமேஸ்வரம், திருச்செந்தூர் முருகன் கோவிலெல்லாம் நம்ம செல்வதற்கான முக்கியமான காரணமே இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எக்கச்சக்கமான கஷ்டங்கள் பட்டீங்க, துன்பங்களை பட்டுட்டீங்க. வாழ்க்கை மாறும் மாறும்னு நீங்களும் எதிர்பார்த்துறீங்க. ஆனா மாறினபடியே இல்லைன்னு வருத்தம் தான் படுறீங்க. ஆனா அதற்கான முயற்சி செய்றீங்களா? நிச்சயமா கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். அது வீரமுள்ள நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்க்கணும், அவ்வளவுதான் மேற்று, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்கள் குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்து குளிப்பது மூலியமா எக்கச்சக்கமான மாற்றங்கள் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பார்க்காத பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அது அனைத்தையுமே தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருளாங்க ஐயா அப்படின்னு கேட்டீங்க, ஆமாங்க. நீங்க கண்டிப்பா இது ஒரு விஷயத்த ஒரு நாளாவது இந்த நீர்ல குளிச்சு பாருங்க, கண்டிப்பா நல்லா நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற நாட்கள்ல தீபாவளி திருநாள் வருது, அதை அடுத்து அமாவாசை நாட்கள் வருது, அதை அடுத்து கந்த சஷ்டி நாட்களுடைய துவக்க நாட்கள் என்பது வருது. இவ்வளவு நன்மை நாட்களாக வந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட நாட்கள்ல உங்களால என்னைக்கு இந்த பொருளை தண்ணியில சேர்த்து குளிக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த நீர்ல கண்டிப்பா நீங்க இந்த ஒரு விஷயத்த சேர்த்து குளிப்பது நல்லது. சரி, நீங்கள் சேர்த்து குளிக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்ன, எப்படி, யார் சேர்த்து குளிக்க வேண்டும் என்பதை பற்றிலாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். நிறைய நபர்கள் நம்மளுடைய வீடியோவை முழுமைக்கும் பார்க்குறீங்க, ஒரு சம்பிள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. முழுமைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, மகர ராசிக்காராக இருக்கக்கூடிய நீங்கள் நாளை தினம் எப்போது இந்த குளிக்கின்ற தண்ணியில் இதை சேர்க்கணும் அப்படின்ற கேள்வி தான் முதல் கேள்வியாக வரும். நாளை தினம் அப்படின்றது நாளைக்கு மட்டும்தான் கிடையாது, அடுத்த நாட்கள், அதுக்கு அடுத்த நாட்கள்னு எந்த நாட்கள்னாலும் இதை நீங்கள் தண்ணியில சேர்த்து குளிக்கலாம். ஏன்னா ஒரு சமயம் குழப்பம் வரும், நாளைக்கு ஐயா நான் குளிக்க மறந்துட்டேன், அப்போ அடுத்த நாள் சேர்த்துக்கலாமான்ற கேள்வி கூட வரலாம். இதை நீங்கள் எந்த நாள் வேணாலும் சேர்த்துக்கலாங்க, தவறுகள் கிடையாது. ஆனால் இதை நீங்கள் சேர்க்கக்கூடிய நாள் ரொம்ப விசேஷமான நாளாக ஒரு நாள் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா அமாவாசை நாள் இப்போ ரெண்டு நாளுக்கு அப்புறம் வரப்போகுது. அந்த அமாவாசை நாட்கள் நம்ம ஒரு நீரில் சேர்த்து குளிக்கணும் அப்படின்னா இதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்காது. இந்த நாட்கள்ல நம்மளுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் எல்லாமே கிடைக்கும். இப்படிப்பட்ட நாட்கள் நீங்க குளிக்கிறது நல்ல விஷயம் தான். இந்த தீபாவளி திருநாள்ல நம்ம குளிக்கிறது நல்ல விஷயம் தான். ஏன்னா தீபாவளி திருநாட்கள்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வச்சு குளிப்பாங்க. இந்த நல்லெண்ணெய் வச்சு குளிக்கும் போது இந்த ஒரு பொருளையும் சேர்த்து குளிப்பதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கும். சரி, அப்படி என்னையா விசேஷமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருட்கள் நம்ம கூறப்போகிறோம். இந்த ரெண்டில் ஒன்றாவது இருந்தாலும் போதும், இல்லை ரெண்டுமே இருந்தாலும் சந்தோஷம்தான். உங்கள் பொருட்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டு பொருட்களையும் கட்டாயம் சேர்த்து தண்ணியில வச்சு ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு குளிச்சதுனால உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லது நடக்கும். முக்கியமா இது முழுக்க முழுக்க தெய்வங்கள் அனுபவ பெற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். முக்கியமா மகர ராசிக்காருடைய வாழ்க்கை மாறுவதற்கு சிவபெருமான் அருள் பெற்ற ஒரு பொருளாக இருக்கக்கூடியது இந்த ஒரு பொருள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக இருக்கிறது வில்வ இலை, வில்வத்தினுடைய வேர் அல்லது கனி, இதில் எது கிடைத்தாலும் சரிங்க, கனியை கூட விட்டுறலாம், அது தவறல, அதை வந்து சாப்பிட கூட நீங்கள் பயன்படுத்தலாம், தவறு. வில்வத்தினுடைய இலை அல்லது பார்த்தீங்கன்னா வில்வத்தினுடைய வேர். இந்த வில்வ மரத்தினுடைய வேர் முக்கியமான விஷயம் என்பது சக்தி வாய்ந்தது. இந்த வில்வ மரத்தினுடைய வேர் இலை கிடைச்சா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இலையில் இன்னொரு அதிசயம் என்னன்னா, வில்வ மரத்தினுடைய இலைகள் தான் மகாலட்சுமியார் வாசம் செய்கிறார் என்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. அதனால வில்மல்வ மரத்தினுடைய இலை வேர் ரெண்டையுமே சேர்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த துளசி இலைகள் தான். துளசி இலைகளுடைய மகத்துவம் என்பது ரொம்ப விசேஷமானது. அப்படிப்பட்ட துளசி இலைகளை இந்த மகர ராசிக்காரர்கள் சேர்த்து குளிப்பதன் மூலியமா எக்கச்சக்கமான நன்மைகளும் வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான நல்லதும் என்பது இருக்கு. அதனால இந்த மகர ராசிக்காரர்கள் இதை கூட நீங்கள் தாராளமா சேர்த்து குளிக்கலாம். கண்டிப்பா இதுல எதை சேர்த்து குளிச்சாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்காக, உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்வதற்காக இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடனும் இதில் இருக்கக்கூடிய பொருட்களை எதையாவது ஒன்றை சேர்த்து குளிச்சுட்டு வாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செய்து வந்தால் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் இதை செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர்வதற்கு இது மிகவும் எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்துட்டு ஒரு சில மணி நேரம் வைங்க. அதுக்கப்புறமா இதை மனசார வேண்டி அந்த நீரோடு சேர்த்து குளிச்சிருங்க. கட்டாயம் இது நீரோடு சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்புங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடனும் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்குவதற்கு இது எளிமையான ஒரு முழுமையான ஒரு பரிகாரமாக இருக்கும்.